ஒரே கேள்வி சட்டென கிளம்பிய துரைமுருகன், தனக்குத்தானே சூனியம் வைத்த உதயநிதி. ஸ்டாலின் அமெரிக்கா செல்லும் முன்னே அமைச்சரவை மாற்றம், உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி என்று எல்லாம் பேச்சுக்கள் எழுந்தது. ஆனால் முதல்வர் இதற்கு வெயிட் அண்ட் சி என பதில் கொடுத்துவிட்டு சென்றிருந்தார். தமிழகம் திரும்பியதும் மீண்டும் அதே கேள்விக்கு நடக்கப்போவதை பாருங்கள் என கூறியிருந்தார். இதனால் சர்ப்ரைஸ் மேல் சர்ப்ரைஸ் திமுக கொடுத்து வரும் நிலையில் உதயநிதியால் தினமும் ஒரு பிரச்சனை வெடித்து வருவதாக கூறப்படுகிறது. சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜி வெளியில் வந்தால்தான் இதற்கெல்லாம் சாத்தியம் என சிலர் கூறி வரும் நிலையில் சமீபத்தில் நடிகர் ரஜினிகாந்த் உதயநிதி குறித்து மேடையில் பேசியதுதான் அமைச்சர் துரைமுருகனுக்கும் ரஜினிக்கும் ஒரு கருத்து வேறுபாடு தொடங்கியது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன் யூடியூப் ஒன்றில் துணை முதல்வர் உதயநிதி என்றும் ரஜினிகாந்த் ஆவேசம் என தலைப்பு வைக்கப்பட்டதற்கு உதயநிதி நேரடியாக மேடையில் இதனை சிரித்துக்கொண்டே கூறினார். இந்த வீடியோ வைரலான நிலையில் உதயநிதியை ஒரு துளி கூட ரஜினிகாந்துக்கு பிடிக்காது என்றும் அவர் பேசுவதால் சிரிப்பதால் தவறாக உதயநிதி புரிந்து கொள்கிறார். காரணம், ரெட் ஜெயண்ட் என்ற பெயரில் உதயநிதி சினிமா துறையை எப்படி தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார், அப்படித்தான் கமல்ஹாசன் எந்த படம் எடுத்தாலும் ரெட் ஜெயண்ட் காலில் இருக்கிறார். ஆனால் ரஜினிகாந்த் அப்படி இல்லை. இதனால் உதய் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார். சன் பிக்சர்ஸை நெருங்கி இருக்கும் ரஜினிகாந்த் அதனால் மட்டுமே திமுக விழாவிலே கலந்து கொள்வதாகவும் கூறப்படுகிறது. திமுகவில் அடுத்து நான் தான் என்ற ஆட்டத்தை உதயநிதி ஆடி வருவதால் சீனியர்கள் உதயநிதியை எதிர்க்கும் சூழ்நிலைதான் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் திமுகவில் மூத்த அமைச்சரான துரைமுருகனை துணை முதல்வராக அறிவிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரி வருகின்றன. ஆனால் துரைமுருகனோ உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக்குவதற்கு பச்சை கொடி காட்டிவிட்டதாக கூறப்படுகிறது. எனினும் அவர் இதுவரை வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. அதே நேரம் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் எப்போது பதவி ஏற்பார் என்பது குறித்த கேள்விகளுக்கு கட்சியின் மூத்த நிர்வாகியான துரைமுருகன் மறுத்தே வருகிறார். வேலூர் மாவட்டத்தில் நடந்த நிகழ்ச்சியில் உதயநிதி எப்போது துணை முதல்வர் ஆவார் என்பது குறித்த கேள்விக்கு துரைமுருகன் பதிலளிக்காதது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இப்படி மறைமுகமாக அமைச்சர்கள் உதயநிதி மீது வன்மத்தை கக்கி வரும் நிலையில் சில மூத்த அமைச்சர்கள் அனுசரித்து செல்லவும் சிலர் அப்படியே திமுகவில் இருந்து கொண்டு மாற்றுக் கட்சிக்கு ஆதரவு கொடுக்கவும் முன்வருகிறார்களா? ஏற்கனவே துரைமுருகனை பதவியில் இருந்து மாற்ற உதயநிதி ஸ்டாலினிடம் பரிந்துரை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. ஒரு பக்கம் திரையுலகம், இன்னொரு பக்கம் அமைச்சர்கள் என உதயநிதிக்கு நெருக்கடி கொடுப்பதால் சட்டமன்ற தேர்தலை இளம் தலைவர்களை வைத்து சமாளிக்கப் போகிறார். மூத்த தலைவர்கள்தான் தேர்தலுக்கு பணப்பட்டுவாடா இதுவரை செய்ததாகவும் சொல்லப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.